So Vikram நடிப்பில் வீரதீர சூரன் அந்த படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீரதீர சூரன் படம் வந்து பொங்கலுக்கு வருமா இல்லையான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இப்போ வரல அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஏகேவோட படம் vidaamuyarchi அது பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்றது ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணி விட்டது, பொங்கலுக்கு நம்ம vidaamuyarchi படம் வந்துச்சுன்னா நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு பிளானே பண்ணி வச்சிருந்தாலும் அந்த படத்தோட ரிலீஸ் எல்லாம் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்புறமே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. படத்தை பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணல, வெறும் ஜான் 2025 அப்புறம் மொத்தம் போட்டிருக்காங்க அந்த டீசர் அனௌன்ஸ்மெண்ட்டில். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து அருண் விஜயோட வணங்கானி, இன்னொன்று விக்ரமோட வீரதீரசூரன். இந்த ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வரது 100% கன்ஃபார்மில் இருந்துச்சு. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அதை தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம ஏகேவோட vidaamuyarchi படத்துக்கு அப்புறமா இந்த ரெண்டு படத்தோட ரிலீஸ் டேட்டுமே தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஆனால் பொங்கலுக்கு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சைடு, அதாவது கேம் சேஞ்சர் ராம் சரண் இந்த படத்தை தான் பார்த்தீங்கன்னா அவங்க சங்கராந்திக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் தெலுங்கானா சைடு வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனைகளே கிடையாது. நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்டான ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் தெலுங்கானா சைடு. பட் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு நம்ம vidaamuyarchi படத்துக்கு தான் அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் நம்ம ஏகேவோட படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த vidaamuyarchi படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு எந்த பெரிய படங்களும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் இல்லை. மேபி ஏதாவது சின்ன படங்களை ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணிக்கலாம். பட் நம்ம vidaamuyarchi படத்துக்கு தான் ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக கிடைக்கும். இதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விக்ரமோட வீரதீரசூரன் இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதா அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஸோ நம்ம vidaamuyarchi படம் தான் சோலோவாக ரிலீஸ் ஆகுது அப்படின்றத ஒரு வேறலான சம்பவமாக இருக்குது. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you very much friends.